வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்க்க போறது சாதாரண எலக்ட்ரிக் பைக் இல்ல. இது எலக்ட்ரிக் உலகத்தோட ஒரு ஏலியன்னு சொல்லலாம். ஏன்னா இதுல இருக்கிற பேட்டரி தீ பிடிக்காது. அதே சமயம் இதுல இருக்கிற மோட்டார் சக்கரத்துக்கு நடுவுல இல்ல, சக்கரமே மோட்டாரா சுத்தும். ஏற்கனவே ரோட்ல ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த Verge TS Ultra பைக்க பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இதில் முதல் ஆச்சரியம் என்னவென்றால் solid-state battery. இப்போ இருக்கிற பைக்குகள்ல லிக்விட் இருக்கிற பேட்டரி தான் யூஸ் பண்றாங்க. ஆனா இந்த பைக்ல சாலிட் ஸ்டேட் தொழில்நுட்பம் இருக்கு. அதாவது உள்ள லிக்விட் கிடையாது, கல்லு மாதிரி கெட்டியா இருக்கும். இதனால இது எந்த கிளைமேட்லயும் தாறுமாறா வேலை செய்யும். முக்கியமா -30 டிகிரி பனியிலையும் இது உறையாது. அதே மாதிரி +100 டிகிரி, அதாவது தண்ணி கொதிக்கிற சூட்டுல வச்சாலும் இது வெடிக்காது. ஏன்னா இது solid-state battery. நெருப்புல போட்டாலும் கெத்து குறையாம வேலை செய்யும். அது மட்டுமில்ல,
நிறுவனத்தின் கூற்றுப்படி, சரியான வேக சார்ஜிங்கில் 25 நிமிடங்கள் சார்ஜ் செய்தால் 600 கிலோமீட்டர் வரை பயண தூரம் கிடைக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, 600 கிலோமீட்டர் ரேஞ்சுன்னா சும்மாவா? அடுத்தது இந்த பைக்கோட பின் சக்கரத்தை பாருங்க. நடுவுல ஒண்ணுமே இல்ல, ஒரு பெரிய ஓட்டை தான் இருக்கு. பார்க்க ஒரு டோனட் மாதிரி இருக்குல்ல? இதுக்கு பேரு தான் ஹப்லெஸ் ரிங் மோட்டார். வழக்கமா மோட்டார் வண்டிக்கு நடுவுல இருக்கும். ஆனா இங்க அந்த வீலோட ரிம் பகுதியே மோட்டாரா மாறி சுத்தும். செயின் இல்ல, பெல்ட் இல்ல, டைரக்ட் பவர். யோசிச்சு பாருங்க, இதே டெக்னாலஜி இந்தியாவுக்கு வந்தா எப்படி இருக்கும்? சார்ஜ் தீந்துடுங்கிற பயம் இருக்காது, வண்டி வெடிச்சிருங்கிற கவலையும் இருக்காது. இந்த ஃபியூச்சர் பைக் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.